கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவிற்கு சென்றால் அந்த ஜனாசாவுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு சில அறிவுரைகளை சொல்வார்கள். அந்த அடிப்படையில் சில தகவலை சொல்வதற்கு நாம் ஆசைப்படுகின்றோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் மரணிக்கக்கூடியவர் என்ற தகவலை இந்த இறந்த அந்த சகோதரர் நமக்கு பதிவு செய்கின்றார். யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க முடியாது. அவர் எவ்வாறு மரணத்தை தழுவக்கூடியவராக இருந்தாரோ அவருக்கு பின்னால் நாமும் மரணத்தை தழுவக்கூடியவராக இருப்போம், நாமும் மரணிக்கக்கூடியவராக இருப்போம் என்பதை நமக்கு முன்னால் சென்ற அனைத்து நபர்களும் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது, குல்லு நஃப்சுன் ஸாயிகத்துல் மௌத், இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அனைத்து நபர்களும் மரணத்தை தழுவக்கூடியவர்கள். நேற்று உயிரோடு இருந்தார். நேற்று அந்த சகோதரரை பார்த்த எல்லா நபர்களும் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன? ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்தார். நேற்று இரவு எங்களோடு உட்கார்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். எவ்வித நோய்களும் அந்த நேரத்தில் படுத்த படுக்கையில் இல்லை. உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்த ஒரு சகோதரர் இன்று நம்மோடு இல்லை. இதுதான் அனைத்து மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பதில். நாம் இப்பொழுது உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் இன்னும் சில மணி நேரங்களில், சில நிமிடங்களில், சில நாட்களில், சில வாரங்களில், சில மாதங்களில் நாம் உயிரோடு இருப்போமா அல்லது நாம் மரணத்தை தழுவக்கூடியவராக இருப்போமா என்பதை ஒவ்வொரு நபர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு முன்னால் சென்ற அந்த சகோதரர் நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை என்ன? நான் உலகத்திலே வாழ்ந்தேன், நான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டேன். அதே போல இங்க உலகத்தில் வாழக்கூடிய நீங்கள் அனைவரும் மரணத்தை தழுவக்கூடியவர்கள். உங்களுடைய மரணத்துக்கு முன்னால் உங்களை மறுமை வாழ்க்கைக்காக நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் அந்த சகோதரர் நமக்கு ஒரு செய்தியாக, எச்சரிக்கையாக அவர் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக நாம் உயிரோடு இருக்கக்கூடிய அனைத்து நபரும் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக நம்மளை தயார்படுத்திக் கொண்டோமா?
எந்த அளவிற்கு நாம் அதிக அதிகமாக நன்மைகளை செய்திருக்கிறோம்? நன்மையான காரியங்களை செய்வதற்காக அதிகம் ஆர்வங்களை காட்டக்கூடியவராக இருந்திருக்கிறோமா? இல்லை. வாரத்தில் ஒரு நாள் பள்ளிவாசலோடு தொடர்புடையவராக இருக்கிறோம். தினமும் ஐவேளைகள் பள்ளியோடு தொடர்புடையவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆனால் அவ்வாறு இருப்பது இல்லையே. அவ்வாறு நாம் இருக்கின்றோமா? அவ்வாறு செய்யாமல் உலக வாழ்க்கைக்காக, உலகில் கிடைக்கக்கூடிய இன்பத்திற்காக நாம் அனைவருமே அதனுடைய நேரங்களை செலவு செய்யக்கூடியவராக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக நம்மளை தயார்படுத்தவில்லை. நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக நம்மளை அதிக அதிகமாக நன்மைகளை நாம் சேகரிக்கவில்லை என்பதுதான் நமக்கு ஒவ்வொரு நேரமும் நாம் உணர்த்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் தன்னுடைய தோழர்களுக்கு ஒரு நன்மையான காரியங்களை எடுத்து சொல்வதற்கு முன்னால் மறுமையை பற்றி சொல்வார்கள். மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். மறுமை வாழ்க்கை என்பது ஒரு இக்கட்டான ஒரு வாழ்க்கை. மறுமையில் யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் ஈடேற்றம் அடைய முடியாது. அந்த மறுமை வாழ்க்கையில் நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் இவ்வுலகத்தில் வாழும் பொழுது நீங்கள் நன்மைகள் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் மறுமையை பற்றி அதிக அதிகமாக எச்சரிக்கை செய்வார்கள். ஒரே செய்தியை பல்வேறு தடங்களில் சொல்லும் பொழுது, பல்வேறு நேரங்களில் சொல்லும் பொழுது அந்த செய்திகளை பற்றி ஆர்வம் செய்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு நன்மையான விஷயங்களை எடுத்து சொல்வதும் போது அதற்கு முன்னால் மறுமையை பற்றி அதிக அதிகமாக நினைவுபடுத்துவார்கள். ஒரே செய்தியை பல்வேறு தருணங்களில் சொல்லப்படும் பொழுது நமக்கே ஒரு ஆர்வம் வரும். அது எப்படி இருக்கும், அதனுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும், அது எப்படி உருவாகப்படும் என்று. ஒரு நபி தோழர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், மறுமையை பற்றி நீங்கள் சொல்லுகின்றீர்கள், அந்த மறுமை எப்பொழுது வரும், எந்த நேரத்தில் வரும், அது வரக்கூடிய நிகழ்வுகளை பற்றி எனக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் வேறு எந்த கேள்விகளை கேட்டாலும் அமல்கள் சார்ந்த ஒரு கேள்விகளை கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த அமல்களை தெளிவுபடுத்துவார்கள். ஆனா மறுமை என்பது எப்பொழுது வரும் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்களுக்கு தெரியாது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், நீங்கள் மறுமையை பற்றி கேட்கின்றீர்கள், அந்த மறுமை உடனே வந்து விட்டால் அதற்காக நீங்கள் நன்மைகளை தயார் செய்து உள்ளீர்களா? அதற்காக நீங்கள் முன் ஏற்பாடு என்ன செய்திருக்கிறீர்கள்? எவ்வளவு தொழுதிருக்கிறீர்கள்? எவ்வளவு நோன்பு வைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை செய்து எவ்வளவு நீங்கள் நன்மைகளை சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த நபி தோழரிடத்தில் கேட்கிறார்கள். கேட்கக்கூடிய கேள்வி என்ன?
உன்னை மறுமை நாள் நிகழும் பொழுது அந்த நாளை நீ அடையக்கூடியவராயிருந்தால் அதற்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொண்டாயா? உலகத்தில் வாழும் பொழுது நீ நன்மைகளை செய்திருக்கிறாயா? நன்மையான காரியங்களில் நீ ஈடுபட்டிருக்கிறாய் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் கேட்கிறார்கள். நன்மைகளை பற்றி பல்வேறு ஜும்மா பயானில் கேள்விப்படுவோம், தொழுகைக்கு பின்னால் கேள்விப்படுவோம். வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற முகநூலின் பக்கத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நீங்கள் நன்மை செய்யுங்கள், நீங்கள் தொழுவுங்கள் என்று கேள்விப்படுவோம். ஆனால் நன்மைகள் அதிகமாக செய்கின்றோமா? நன்மை செய்வதற்காக அதிக ஆர்வங்களை காட்டுகின்றோமா? இல்லை. நன்மையுடைய முக்கியத்துவத்தை ஒரு மனிதன் எப்பொழுது உணர்வான் என்று தெரியுமா? உயிரோடு இருக்கும் போது உணர மாட்டான், உடல் ஆரோக்கியம் இருக்கும் போது உணர மாட்டான், பொருளாதாரம் நிறைந்திருக்கும் போது உணர மாட்டான். அவருடைய உயிர்களை, அவருடைய நேரம், அந்த தவணை வந்தவுடனே மலக்குமார்கள் அவருடைய உயிர்களை கைப்பற்றும் பொழுது அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை தாங்க முடியாமல், வேதனையை தாங்க முடியாமல், அதை சகித்துக் கொள்ள முடியாமல், இந்த உயிரை எடுக்கும் பொழுதே நம்முடைய வேதனை இவ்வளவு கடுமையாக இருக்கிறதே, நம்முடைய நிலைகள் இவ்வளவு கடுமையாக இருக்கிறது என்று எண்ணி அந்த நேரத்தில் அந்த மனிதன் சொல்லுவானா, என்னுடைய இறைவா, கால ரப்பி இர்ஜுனி, என்னை நீ உலகத்துக்கு அனுப்பு. உலகத்தில் இருந்துதான் இறைவன் நம்மளை கைப்பற்றுகின்றான், உலகத்துக்கு நீ அனுப்பு. எதற்காக? உலகத்தில் ஏற்கனவே அதிக அதிகமாக நான் தொழுது, அதிக அதிகமாக தர்மத்தை செய்து, அதிக அதிகமாக நோன்புகளை வைத்து இன்னும் கூடுதல் நோன்புகள் வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியா? இல்லை. அந்த மனிதன் சொல்லுவான், லஅல்லி அமலன் சாலிஹன் ஃபீமா தரக்து. உலகத்தில் வாழும் பொழுது நன்மையான விஷயங்களை எனக்கு நீ பட்டியலிட்டு இருந்தாய், ஐவேளை தொழுக வேண்டும் என்று சொல்லியிருந்தாய், ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாய், ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாய். இதையெல்லாம் நான் சரியான முறையில் செய்யவில்லை. ஒரு நாளைக்கு 4 வேளை தொழுகை, 3 வேளை தொழுகை, 2 வேளை தொழுகை தொழுதிருந்தேன், மீதி உள்ள தொழுகையை விட்டு விட்டேன். ரமலான் மாதத்தில் 29 நாட்கள் அல்லது 30 நாட்கள் நான் நோன்புகளை வைக்க வேண்டும். முதல் நாள் கடைசி நாள் அல்லது இந்த இரவு 27 நான் நோன்பு வைத்திருந்தேன், மீதி உள்ள நோன்பெல்லாம் நான் விட்டு விட்டேன். அந்த நோன்பை வைப்பதற்கு நீ எனக்கு அவகாசத்தை வழங்கு என்று இறைவனிடத்தில் அந்த மனிதன் கேட்கும் பொழுது இறைவன் அவகாசத்தை வழங்க மாட்டான். எப்பொழுது உணர்கின்றான்? அவன் உணரக்கூடிய தருணம் எது? அவனுடைய உயிர்களை கைப்பற்றிய பிறகு, ஆகா உலகத்தில் வாழும்போது நன்மை செய்யவில்லையே, நன்மையான காரியங்களுக்கு நாம் நேரத்தை ஒதுக்கவில்லையே, உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்பத்திற்காக, உலகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்திற்காக நாம் நேரங்களை செலவு செய்தோமே, இந்த நாளில் நாம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நாம் மாட்டிக்கொண்டோம், நம்மளை யாரும் காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று அவன் உணரக்கூடிய ஒரு தருணம். அந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் இறைவன் ஒவ்வொரு நேரத்திலும் மனிதனுக்கு ஒரு சவுக்கடி கொடுக்கின்ற அளவிற்கு நமக்கு முன்னால் பல்வேறு நபர்களை மரணிக்க வைக்கின்றான்.
அந்த மரணம் என்பது நமக்கு படிப்பினை. அவர் நமக்கு முன்னால் சென்று விட்டார், நாம் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள், அவருக்கு பின்னால் நாமளும் மரணிக்கக்கூடியவர்கள். அந்த மரணத்தை பார்த்துவிட்டு உலகத்தில் வாழும் பொழுது நம்மளால் முடிந்த அளவிற்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு போதித்தார்களோ அதை நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அதே நான் நன்மைகள் செய்கிறேன்ற பெயரில் மார்க்கம் தடுத்த ஒரு காரியத்தை, இணை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை, அல்லது மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடியவராக இருந்தால் அதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இறைவன் நமக்கு அது நன்மையாக வழங்க மாட்டான் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நம்மளால் முடிந்த அளவிற்கு உயிரோடு வாழும் பொழுது எப்பொழுது மரணிப்போம், எந்த நேரத்தில் மரணிப்போம், எந்த இடத்தில் மரணிப்போம், எந்த ஊரில் மரணிப்போம் என்பது யாருக்கும் தெரியாது. எல்லா நவீன கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. மரணம் எப்பொழுது வரும் என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஏதாவது கருவிகள் இருக்கிறதா? இல்லை, கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எல்லாரும் மரணிக்கக்கூடியவர் என்ற செய்தியை இறைவன் சொல்கின்றான். அதை நினைவில் வைத்துக் கொண்டு இன்று இருக்கக்கூடியவர்கள் அடுத்த நொடி, அடுத்த நிமிடம், அடுத்த மணி நேரங்கள் இருப்புமா நமக்கு தெரியாது. நம்மளால் முடிந்த அளவிற்கு நாம் நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தன்னுடைய தோழர்களை அடக்கம் செய்த பிறகு அங்க சபையிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த மன்னர் கபர்ஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த தோழர்களுக்கு சொல்லுவார்கள், உங்களுடைய தோழர்கள் இப்பொழுது அடக்கப்பட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு இப்பொழுது விசாரணைக்காக அவர் அந்த மலக்குமார்கள் வந்துடுவார்கள். அந்த விசாரணை மிக எளிமையாக இருக்க வேண்டும். அவருக்காக நீங்கள் அதிக அதிகமாக அந்த உறுதியாக அவர் இருக்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு அவர் அழகான முறையில் பதில் சொல்லக்கூடியவராக, கேட்ட கேள்விகளுக்கு அழகிய முறையில் பதிலளிக்கக்கூடியவராக, வேதனை இல்லாதவருக்கு அவருடைய கபருடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் தன் தோழர் சொல்வார்கள், அந்த தோழருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நபர்களும் தனித்தனியாக இந்த இறந்த அந்த சகோதரருக்காக அவருடைய கபருடைய வாழ்க்கையில் அது இலகுவாக இருக்க வேண்டும், எவ்வித தண்டனையுமே இல்லாமல், விசாரணை இல்லாமல் அவர் அழகிய ஒரு வாழ்க்கையில் அதை வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் தனித்தனியாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.